வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு law sixteen in forty eight laws of power. Sixteenth law என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஆமாம், நேற்று நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. சிக்ஸ்டீன் வராமல் லெவன் வந்திருக்கோம். கஷ்டப்பட்டு எங்கள் டீம் அந்த லா கண்டுபிடிச்சிட்டோம். நான் ரிலீஸ் பண்ணோம் கொஞ்சம் லேட்டாக, ஆனால் லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ கோவப்படாதீங்க. இந்த லா தான் இந்த கரண்ட் ஏஜில் வந்து it is exact opposite. ஏன்னா நம்ம சோஷியல் மீடியா இருக்க உலகத்தில் இப்போது கான்ஸ்டன்ட்லி கண்டென்ட் நீ க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும். உப்பையும் நீ மூஞ்சியில் அடிச்சது மாரியே இருக்கணும். உப்பை தொடர்ந்தாலும் நீ அப்படியே சக்கு சக்கு சக்குன்னு இங்கே பார்த்தாலும் உன் மூஞ்சியே இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஜென்ரேஷன் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த லால என்ன சொல்கிறேன்னா அது தலைகீழ சொல்கிறது, use absence to increase your respect and honour. நீ இவ்வளோ காணாமல் இருக்கியோ அவ்வளோ நல்லது, கண்ணில் படாமல் இருக்குது நல்லதுங்கிறது. அது எப்படி கண்ணில் மறந்துனா மறந்து போயிடுவாங்க மக்கள்லாம்.
அப்புறம் ஒரு மிஸ்டேக் இருக்கும்ல, you also create a mistake. ஒரு காலத்தில் போயஸ் கார்டனில் இருந்தவர் அது பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்
ஒரு வர மூணு வருஷத்துக்கு ஒரு படம் எடுப்பார், நாலு வருஷத்துக்கு ஒரு படம் எடுப்பார்.
ஆசை அவர் ஆசைப்படி விட்டிங்கன்னா அப்படி தான் இருப்பார்.
எனக்கு தெரில, ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு படம் எடுப்பார். மக்கள் படம் வருமா அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க.
அவர் கார்லலாம் போகும்போது வருவாரா, காரில் இருக்காரா அப்படின்னா பார்ப்போம்.
அது ஒரு அப்படின்னு பார்த்துருந்தாங்க. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தலையை காட்டுவார், படம் பெரிய ஹிட் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு படம் எடுக்கிறேங்கிறாரு.
அது அவர் தவறு இல்லை.
யாருனாலேயும் ஒரு நாளைக்கு ஒரு படம் எடுக்கிறேன், ரெண்டு மாதத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாரு.
ம் அவரை சொல்லாதீங்க.
அதனால மக்களுக்கு போர் அடிச்சு போயிடுச்சு.
அப்படிலாம் இல்லை, எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, அவ்வளோ.
அது மாதிரி அமீர் கானும் அதில் வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தான் முன்னாடி.
உண்மைதான்.
மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு படம் எடுப்பான், அது பெரிய ஹிட் ஆகும். அது கம்ப்ளீட்டாக ஆஃப் பீட்டு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகும். So and at sometimes main ரோலே அவன் இருக்க மாட்டான். இப்போ இந்த ரெஸ்லிங் பற்றி ஒரு படம் எடுத்தார், அதில் மெயின் ரோலே அவர் கிடையாது, சப்போர்ட்டிங் ரோல்.
அந்த ரெண்டு பொண்ணுங்க தான், அவங்க ரெண்டு பொண்ணு.
இந்த ரெண்டு பொண்ணு தான் மெயின் ரோல். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா அது வந்து you will be very successful. ஏன் நீ வந்து படம் எடுக்கலை அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. அதை விட்டு டெய்லி ஒரு படம் எடுத்து இருந்தீங்கன்னா உன்னோட மிஸ்டேக்கு, உன்னோட பீப்புள்ஸ் க்யூரியாசிட்டி தான் மேடம். So people will start, you will become too familiar.
ஆமாம் ஆமாம், ஏன்னா இது வந்து நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. ஏன்னா will Smith இதுமாரி தான் இருந்தான். தேவையில்லாமல் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ அவன் சரியான முட்டாள் மாரி வெளில வந்துடுது.
Will Smith very சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தான்.
ஆமாம்,
அந்த ஆஸ்கரில் அவன் பொண்டாட்டி சொன்னான்னு ஒருத்தனை அடித்தது தான் அவனோட டவுன், தேவையில்லாத டவுன் ஹில்.
தேவையில்லை. ஆமாம்
அது வரைக்கும் அவன் எடுத்த மூணு படமும் கல்ட்டு.
ஆமாம், இப்போ என்ன தொட்டாலும்.
பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் ஒன்று எடுத்தான். That was his first mega hit.
அப்புறம் நம்ம முகமது அலி.
அப்புறம் முகமது அலி பத்து ஒரு படம் அடித்தான். அதுக்கப்புறம் கிங் ரிச்சர்ட்னு ஒன்று எடுத்தான்.
அதுதான் ஆஸ்கர் ஜெயிச்சான்.
அது ஆஸ்கர் வந்து நாலாவது ஒரு படம் அவன் பையனை வச்சு எடுத்தான்.
ஆ, கராட்டே கிட். அது அவன் இல்லை, அவன் பையன் மாத்திரம் தான்.
கராட்டே கிட். அதில் அவன் கிடையாது, பையனை ஜாக்கி சேனும் பையனை எடுத்தான்.
ஜாக்கி சாங்கும் பையன்.
கராட்டே கிட்டோட காப்பி எடுத்தான். ஸோ இது எல்லாமே ஆஃப்டர் லாங் கேப் ஒன்று எடுத்தது பெரிய ஹிட் ஆச்சு.
ம்
The incident when he became social media viral after hitting that fellow.
ஆமாம், அது சோஷியல் மீடியாவில் போட்டு போட்டு எல்லாம் அவன் மானமே போயிடுச்சு.
அவன் அடிச்சு அதுக்கப்புறம் ஆ ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், அவன் மிஸ்டேக், அவன் அதுக்கு வந்திருக்கவே வேண்டாம்.
கரெக்ட்.
இதில் அமீர் கான் பெரிய கேடி. அவன் வந்து இந்த அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனுக்கே வரமாட்டான்.
ம்
வந்தால் தானே ப்ராப்ளம்.
ஏன் அவங்க ஷாருக் கான் எக்ஸாக்ட் ஆப்போசிட். நீங்கள் தான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ முன்னாடி சொன்னீங்க, ஏதாவது ஒரு தெருவில் அவன் நடக்கும்போது யாராவது அவன் அடையாளம் பார்க்கட்டா கூட அவனுக்கு நெஞ்சு வலிக்குமா?
எஸ், நான் அவனே என்ன பண்ணான்னா ஒரு ரெண்டு மூணு படம் ஜீரோ அது மாதிரிலாம் ஃபெயில் ஆன அப்புறம் இந்த மிஸ்டேக் அடாப்ட் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் விட்டுணுந்தான்.
ம்
It became very successful. தெருவுக்கு ஒரு படம், ஒரு நாளைக்கு ஒரு படத்துக்கு பதிலாக ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் எடுக்க ஆரம்பித்தான். அந்த பத்தானுக்கு அப்புறம் கேப் விட்டு தான் டுங்கி வந்தது. இந்த பத்தானுக்கு முன்னாடி படமும் கேப் விட்டான். ஸோ ஒரு மூணு நாலு படம் கேவ் ஹிம் கல்ட் ஸ்டேட்டஸ். எப்போதுமே நீங்கள் வந்து நீ ஏன் வரலைன்னு மக்கள் கேட்கணும். அதை விட்டு ஏன் நீ வந்தேன்னு கேட்டான்னு வைங்க, then something is wrong with you.
Correct.
இது எஸ்பெஷலி ஃபார் செலிப்ரிட்டிஸ் அண்ட் அது மாதிரி ஆட்களுக்கு இது ரொம்ப முக்கியம்.
புரிஞ்சுது.
இப்போ கிரிக்கெட்டில் எடுத்துட்டீங்கன்னா ஓவர் எக்ஸ்போஷர் வந்து யாருமே இப்போ கிரிக்கெட்டு எங்கே என்ன சீரீஸ் நடந்ததுன்னு கூட மக்கள் மறந்துடுறான். Because you are somewhere something is happening all the time, that mystique is lost.
ம் ஆமாம், கிரிக்கெட் ரொம்ப போட்டு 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 அழுத்த எடுத்துட்டாங்க.
அதனால அந்த shelf life of a politician also is affected by over exposure.
ம் ம் அதான் ஒத்துக்கிறேன். நம்ம பைடன் தாத்தா வந்து தேவையில்லாமல் பேசாமல் இருந்தார்.
அந்த பைடன் தாத்தா ஓவராக பேசிட்டார். So he expressed all his frailties in public.
ஆமாம், அவருக்கு வயசாயிடுச்சுன்னு வெளில வந்துடுச்சு.
இதே புட்டின் வந்து எல்லாமே மேனேஜ்டு அப்பியரன்ஸ்,
ம் எல்லாமே ஸ்டேஜ்டு.
எல்லாமே ஸ்டேஜ்டு. ஜிஜிபிங்கும் எல்லாமே staged. So there is a mistake. There is a big section of Indian public and world public that Putin பக்கமும் நியாயம் இருக்கலாம் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு நீ அதான் அவன் என்ன நினைக்கிறான்னே உனக்கு தெரியாது.
ஏன்னா குவைட் ஆகிட்டு.
அவன் என்ன நினைக்கிறான்னு நீயா இன்டர்பிரேட் பண்ணி
ஆ. ஆமாம், நம்ம ட்ரம்ப் தேவையில்லாமல் எனக்கே தெரியாது நான் என்ன நினைக்கிறேன்னு வந்து சொல்லிட்டு அவரே ஒரு க்ளவுட் மாரி வந்து நிற்கிறாரு.
ஆ அதுக்கு அதை தான் நீ கான்ட்ராஸ்ட் பண்ணும்போது the mystique and not appearing regularly makes these people look really good.
ம் ம் ஸோ அதே தான் இப்போது இப்போ ரீசெண்டாக நடந்த டாக்கோ பாக்கோ மீட்டிங்லேயும் அமெரிக்கன் ஆளுங்க தான் போய் தேவையில்லாமல் உலக மீடியாலெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க, எப்படி வந்தது அப்படி இருந்தது.
ஆமாம்,
ரஷ்யன் மீடியாலேருந்து ரஷ்யன் ஆளுங்க யாருமே புட்டின் கேம்ப்லேருந்து யாரும் இன்னும் வாயே திறக்கல.
வாயே திறக்குது. ஆமாம்,
இவங்க பாட்டுக்கு ஏதோ சொல்லிகிட்டே இருக்காங்க சொல்லிகிட்டே இருக்காங்க.
அதான் நான் திரும்பி உனக்கு என்ன சொல்ல வரேன்னா, there are times when you have to say something.
ம் ம்
There are times it is better that you stay away.
அது எப்படி தான் கண்டுபிடிக்குது?
இதான் உனக்கு நம்ம போயஸ் கார்டன் எக்ஸாம்பிள் கொடுத்தேன், இது அமிதாப் பச்சன் எக்ஸாம்பிள் கொடுத்தேன்.
ம் ஆனால் நாங்களாம் சோஷியல் மீடியாவில் டெய்லி கண்டென்ட் போடாமல் இருந்தால் எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, கையில் அடிக்குது,
அது போடாமல் இருக்கிறது தான் நல்லது. That is, if மறந்து போனால் திரும்பி ரீஇன்வென்ட் your self.
என்ன மறந்து போயிடுவாங்கன்னு பயமாக இருக்கே. என்னங்க நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் ஃபாலோவர் ரெண்டாயிரம் ஃபாலோவர் எடுத்து தூக்கி நான் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து அவங்க மறந்தா பரவாயில்ல, நீங்கள் திருப்பி ஜீரோலேருந்து அமைங்கிறீங்க.
ஆமாம், அதுதான். See, when you really don't have something to say, why do you have to say that?
ம் அது உண்மைதான். நீங்கள் சொல்றதை பார்த்தா நான் ஃபேமஸாக இருக்கணும்னா அவ்வளோதான், நான் யாருக்குன்னு சொல்ல வேண்டாம். நான் நான் வந்து ஒரு எலெக்ஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணாமே நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நான் எலெக்ஷனில் உள்ளே வந்துட்டேன்னா நான் ஜெயிச்சிடுவேன்.
அப்படின்னு கிடையாது. It is for people who are already very popular.
Ah
If they say something less, these are people who have reached the pinnacle. If they say something less, the mistake increases.
So first கொஞ்சம் காமிக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் விட்ரா பண்ணணும்.
ஆமாம், முதல்ல டிசிப்ளின்
ஒரேடியாக விட்ரா பண்ண முடியாது. நான் ஸ்கூலுக்கே போகாமல் நான் ஜீனியஸ்ன்னு சொல்ல முடியாது.
முடியாது. This is for somebody who has already crossed the peak.
அந்த லெவலை கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன்னா நம்ம மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே பில்கேட்ஸ் தான் college drop out, Steve Jobs தான் college drop out, so college போகாமே இருக்கலாமே.
ஆமாம், அதான். It is for people who have already reached the top and over exposure can harm them.
Oh so damage, brand damage ஆகிடுங்கிறீங்க. So எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு லெவல் போயிட்டீங்க, இப்போ வந்து அங்கே மெயின்டைன் பண்ணணும் இல்லை இன்னும் வளரணும்னா இந்த லா யூஸ் பண்ணணும்.
ஆமாம்,
ஆனால் ஒன்றுமே இல்லாமல் மக்கா இருந்தேன்னா இந்த லா வச்சுலாம் நீ ஹீரோ ஆக முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
புரிஞ்சுடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.